என் உயிரினும் மேல ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். சஹஸ்ரநாம தொடர்ச்சியை பார்ப்போம். சத்கதி சத்கிருதி சத்தா, சத்கதி தத்கிருதி சத்தா, சத்கதி தத்கிருதி சத்தா, சத்பூதி சத்பராயணக, சத்பூதி சத்பராயணக, சத்பூதி சத்பராயணக, சத்கதி தத்கிருதி சத்தா சத்பூதி சத்பராயணக, சத்கதி சத்கிருதி சத்தா சத்பூதி சத்பராயணக, சத்கதி சத்கிருதி சத்தா சத்பூதி சத்பராயணக. சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட, சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட, சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட, சந்நிவாச சுயாமனக, சந்நிவாச சுயாமனக, சந்நிவாச சுயாமனக. சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட சந்நிவாச சுயாமனக, சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட சந்நிவாச சுயாமனக. சத்கதி சத்கிருதி சத்தா சத்பூதி சத்பராயணக, சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட சந்நிவாச சுயாமனக. சத்கதி சத்கிருதி சத்தா சத்பூதி சத்பராயணக, சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட சந்நிவாச சுயாமனக. சத்கதி சத்கிருதி சத்தா சத்பூதி சத்பராயணக, சூரசேனோ யதுஸ்ரேஷ்ட சந்நிவாச சுயாமுனக. சஹஸ்ரநாமத்தை பார்த்தோம். முதல்ல சொல்லிட்டு வாங்கோ. அதுவும் இன்றைக்கி மலையப்பன் இன்னைக்கு சூரிய பிரபை வாகனம்னு காலையில் பிரம்மாண்டமாக மாடவீதி வரப்போகிறார். அதே போல் இங்கேயும் எம்பெருமானுடைய பரிபூர்ண அனுக்கிரக ஆசீர்வாதத்துடன் அனைத்து மக்களின் ஆதரவு, உழைப்பு, அவர்களுடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கையை மேலே வச்சு இங்கே சூரிய பிரப வாகனத்தில் பெருமாள் அலங்காரமாக அமோகமாக வீற்றிருக்க, அது ஆத்மா தான் அனுபவிக்க முடியும். தற்பெருமைக்காகவோ தற்புகழ்ச்சிக்காகவோ சொல்லக்கூடிய வார்த்தையாகப்பட்டது இல்லை. அந்த Ramanujar kurathalvar யூடியூப்பில் போய் பாருங்க. சொல்கிறோம், யாரும் செய்கிறாளா செய்யலன்னு தெரில. சரி, பார்க்குறவா பார்த்துட்டு லைக்கும் கம்மியாக போகிறது, கமெண்ட்ஸ் கொடுங்கன்ற. இந்த லைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் பணத்துக்காக துளியோடு நினைக்காதீங்க. இந்த Ramanujar kurathalvar என்று சொல்லக்கூடிய யூடியூப்பு உலகளவில் தெரியணுன்றதுக்காக. ஏன்னா அவர் மகான், அவருடைய ஆத்மாச சிஷ்யன் கூரத்தாழ்வான்.
அவள் வாழ்ந்த பூமியில் நம்ம வாழ்ந்துருக்கோம். அவள் காமிச்ச பாதையை நம்ம நடக்கிறதுக்கு முயற்சி தான் செய்கிறோம். யாருமே ஃபுல்ஃபில் பண்ண முடியல. அது ஒரு பக்கம் இருக்கணும். இந்த கூரத்தாழ்வார் ராமானுஜ கூரத்தாழ்வார் யூடியூப்பில் போய் போனீங்கன்னா டெய்லி நடக்கிற இந்த நிகழ்வுகள் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணுறோம். சில பேர் பார்க்குறேன், அவுட் சைடர்ஸ்லாம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் பார்க்காத, அதை பற்றி நான் சொல்ல போகிறோம். அதில் பார்க்குறோம், பார்த்துட்டு அதை கமெண்ட் பண்ணி லைக் ஒன்று போடுவோம். இது லைக் பண்ணால் பணம் வரும், கமெண்ட் பண்ணால் பணம் வரும், அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. எந்த அளவுக்கு ஆண்டவனை அனுபவிக்கிறீங்க, எந்த அளவுக்கு இந்த அலங்காரம் எப்படி இருக்குது, நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் புகழ் பெருமை அனைத்துமே ராமானுஜரை சார்ந்தது. அது நல்லா கணக்கில் வச்சுக்கோங்க. இது Ramanujar kurathalvar யூடியூப் பார்த்தது எனக்கு பெருமைன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு சிறியவன், ஒன்றும் தெரியாதவன், அனைத்தும் அறிந்த, அனைத்தும் நடத்தி காட்டி வழிகாட்டி கொண்டிருக்கிற மகான் பகவத் ராமானுஜர். அவளுடைய பேருக்காக தான் அந்த அளவுக்கு நான் திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருக்கேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க. புரிஞ்சு நடந்து பார்த்துட்டு கமெண்ட்ஸையும் போட்டு அதுக்கு உண்டான லைக்கையும் போடுங்க. சூரிய பிரப வாகனத்தில் இன்றைக்கி மகான் எழுதியிருக்கேன். அதே மாதிரி சாயங்காலம் சந்திர பிரபை லோட் பண்ணுவோம். நாளைக்கு ரொம்ப விமர்சையாக ஒரு தேர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருடைய ஆதரவோட உங்கள் எல்லாருடைய குறைகளையும் குற்றங்களையும் கஷ்டங்களையும் போக்கி குறையே இல்லாத குற்றமே இல்லாத குறையற்ற கோவிந்தன் ஆண்டாள் பண்ணாங்க. குறையே ஒன்றுமில்லாத கோவிந்தா அப்படின்னு. அது மாதிரி நம்ம குறையும் குறையாக பார்க்கவே மாட்டான் மலையப்பன். நிறைவாக தான் பார்த்து அருள் அள்ளி கொடுக்கணும். அதுக்கு தாயாரோட கருணை. அதனால் புரிஞ்சு செயலாக்குங்கோ, பாருங்கோ, பயனடைங்கோ என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.